வந்து தண்ணி எடுத்துட்டு போவான். அந்த அளவுக்கு அம்புட்டு பேருக்கு பெர்மிஷன் கொடுத்து வச்சிருக்கேன் சார் நானு. என்ன அழுக
என்னால முடியலடா.
பாத்தீங்களா சார், பாத்தீங்களா? என் கதையை கேட்டு நீங்களே விம்மி விம்மி அழுகுறீங்க பாருங்க.
நான் அதுக்கு அளவேடா.
வேற
எத்தனையோ கேஸ் அட்டன் பண்ணியிருக்கேன். ஆனா வாழ்க்கையில இப்படி ஒரு கேஸ நான் அட்டன் பண்ணவே இல்லடா. கிணற காணாமனு ஒரு கேஸ் ஆடா.
அதாண்டி கேசு.
போதும்டா.
என்ன ட்ரெஸ் கலட்டுறா? ஒருவேளை இவன் கிணறு தோண்ட போறானோ?
ஐயாட்ட கொடுத்து சுடல வேலை வெட்டியே போயிட்டான் அப்படின்னு சொல்லிடு.
சார், ஒரு சின்ன பிரச்சனைக்கு போய் ஏன் சார் வேலையை விட்டு?
எதுடா சின்ன பிரச்சனை? ஒரு கிணறு காணாம போற சின்ன பிரச்சனையா? இன்னைக்கு கிணத்தை காணலம்ப, கொஞ்ச நாள் கழிச்சு ஆத்த காணலம்ப, அப்புறம் ஊரை காணலம்ப, அப்புறம் உன்னையே காணலன்னு என்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் கொடுப்படா. நீ இருக்கிற ஊர்ல நான் இருக்க மாட்டேன்டா, நான் போறேன்டா.
என்ன இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டா?
5 லட்சம் கொடுத்து வேலை சேர்ந்தேன். 5 வருஷத்துல அனுப்பிட்டான் ஐயா.
எத்தனை அதிகாரி வேலையை விட்டு போனாலும் எனக்கு கவலை இல்ல.
கிணத்தை காண.
காணா போன கிணற திருப்பி வாங்காம நான் விட மாட்டேன். என்கிட்ட.